கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் நான்கு பதினைந்து. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் பரிதபித்து நம்மோடு கூட அவர் இணைந்து நாம் கடந்து செல்கிற ஒவ்வொரு பாதையிலும் நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறார். அவர் மனிதனாய் அவதரித்து பாவத்தை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மக்களை விடுதலை செய்வதற்காக தன்னையே பலியாய் கொடுத்தார். எனவே நாம் நம் தேவனாகிய கர்த்தரை அண்டிக் கொள்ளும் போது நமக்காக அவர் தன்னுடைய பிதாவிடத்தில் பரிந்து பேசி அவர் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தர தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். எனவே எல்லாவித சூழலிலும் நாம் நம் தேவனை சார்ந்து கொண்டு அவரோடு கூட இணைந்து நிற்போம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.